இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல துணை நடிகரோட மரணம். இரண்டாவது நியூஸ், பிரேம்ஜி அமரனோட ஒய்ஃப் வந்து சமீபத்தில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. முதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் tamil சினிமாவில் துணை நடிகர் அப்படிங்கிறவங்க வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுறது கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் வந்து தான் சொன்ன உடனே டக்குன்னு நினைவுக்கு வரும். அப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் துணை நடிகர் சிவன். இவரை நார்மலாக சிவன் அப்படின்னு சொல்கிறத விட குட்டை சிவன் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே நினைவு வரும். ஏன் அப்படின்னா இவர் பார்க்க ரொம்பவே ஷார்ட்டாக இருப்பார். விஜய் அவர்கள் நடித்த விஷ்ணு அப்படிங்கிற படத்தின் மூலியமா இவர் tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருந்தார். அந்த ஒரு படத்தை தொடர்ந்து ஏராளமான படங்கள்ல இவர் சிறு சிறு வேடங்கள் பண்ணியிருக்காரு. இவரோட நடிப்புல வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த படம் அப்படின்னா மைனா. அதுல பஸ்குள்ள வர ஒரு கேரக்டர் இவர் பண்ணியிருப்பாரு. அது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. மூணாறு பகுதியைச் சேர்ந்தவர் தான் சிவன். அண்ட் அவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது வயசாச்சு. சமீப காலமாகவே படங்கள் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு உடல்நல குறைவும் ஏற்பட்டிருக்கு. இதனால ரொம்பவே அவதிப்பட்டு வந்துட்டு இருந்த சிவன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. குட்டை சிவன் அவர்கள் இறந்து போயிருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அவருங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவரை பற்றி தெரிஞ்ச அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த நிறைய சினிமா கலைஞர்கள் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகரான பிரேம்ஜி அவர்களுக்கு சமீபத்தில் திருமணமாகி இருந்துச்சு. இந்து அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட பிரேம்ஜிக்கும் இந்துக்கும் இருபது வயசு டிஃபரன்ஸ் இருந்துச்சு. இதனாலேயே இவங்க மேரேஜ் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருந்துச்சு. இதில் இந்து அவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மிகப்பெரிய அளவில் விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருந்துச்சு. அதை பற்றி இந்து அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸ்டார்டிங்கில் நான் சொல்லும் போது ஒத்துக்கல. ஒரு சிலர் ஓகே சொல்லிட்டாங்க, இன்னும் ஒரு சிலர் விடாப்பிடியாகவே இருந்தாங்க. அதில் ஒரு ஆள் தான் என்னோட தம்பி. அவன் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கான். அவனுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. மேலும் நான் கட்டினா இவரை தான் கட்டுவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என் கூட பேசுறதையே அவன் சுத்தமாக நிறுத்திட்டான். இந்த ஒரு விஷயத்த என் ஹஸ்பண்ட்டை நான் சொன்னேன். அவர் போயிட்டு என் தம்பிக்கிட்ட பேச ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணியிருந்தாரு. ஆனால் அவர் வாண்டடாக போய் பேச ட்ரை பண்ணியுமே என் தம்பி அவரை இக்னோர் பண்ணியிருந்தான், அசிங்கப்படுத்தியிருந்தான். ஒரு கட்டத்தில் நான் அவனாக புரிஞ்சுக்கிட்டோம், அவனுக்கு இப்போ அந்த வயசு கிடையாது, ஒரு கட்டத்தில் அவனுக்காக புரிய வரும், அப்போ அக்கா அந்த உறவு இருக்குது அப்படின்னா அவனே தேடி வருவான், அது வரைக்கும் நம்ம அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் எங்கள் அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா இவங்களில் ஒரு சிலருக்கு கல்யாணத்தில் விருப்பம் இருந்துச்சு, ஒரு சிலருக்கு இல்லை. இருந்தாலும் அவங்களாம் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடிட்டிங்கில் தான் எங்களோட கல்யாண ஆல்பத்தில் சேர்த்துருந்தோம். கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாருமே எங்ககிட்ட திரும்பி வருவாங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே ஒரே குடும்பமாக இருப்போம் அண்ட் ஒன்றா ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படிங்கிறது நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்து அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்து அவர்கள் சொல்லியிருந்த இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு மேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.